அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான வரலாற்று தகவல்களோடு இணைந்திருக்கின்றோம். ஓம் எனும் உச்சரிப்பும் ஈழத்தமிழர்களும். ஓம் என்னும் ஓங்கார சொல் ஒரு பிரபஞ்ச உச்சரிப்பு. இந்த ஓம் என்னும் சொல் தமிழின் ஆதாரமாக இருக்கிறது. இந்த தமிழ் மொழி உலகின் முதல் மொழி என்பதனை பல நாடுகளை சார்ந்த மொழியியல் ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாக உள்ளதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அதேபோல் இந்த ஓம் என்னும் உச்சரிப்பையும் சொல்லையும் ஒரு மதத்தில் அடக்கிவிட முடியாது என்பதனை அதனுடைய ஒலி அல்லது சப்தம் காட்டி நிற்கின்றது. ஓம் என்ற சொல் ஆண்பாலும் இல்லை, பெண்பாலும் இல்லை, மூன்றாம் பாலினமும் இல்லை. இது ஒரு ஒருமை ஒலியே. அதேபோல் இதர புனித நூல்களில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒரு மந்திர சொல்லாகும். இதைத்தான் பிரணவம் என்று சொல்வார்கள். பிரணவம் என்றால் சுவாசம் என்று பொருள். மனிதன் உயிர் வாழ சுவாசம் அவசியம். இந்த பிரபஞ்சம் உயிர் வாழ ஓம் என்னும் மந்திரம் அவசியமாகிறது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை இந்த ஓம் என்னும் பிரணவ சொல்லை அனைத்து மதத்தவரும் உச்சரிக்கின்றார்கள். ஆகவே ஓம் என்பது மதங்கள் கடந்து மனிதர்களுக்கான சுவாசமாக அமைகிறது. தமிழ் மொழியின் உச்சரிப்பிலும் தமிழர்களின் வாழ்வியலிலும் ஓம் என்னும் சொல் மிக முக்கிய இடம் வகிக்கிறது. ஓம் என்னும் ஒலியில் பல மதங்களின் தியான ஓசைகள் இருப்பதாக பலரின் கருத்துக்கள் உள்ளது என்பதனை பலரும் அறிந்திருக்கக்கூடும். ஓம் என்பது பொதுவான வரி வடிவம் அல்லது தேவநாகரிக வரி வடிவம். இந்த ஓம் என்பது பிரபஞ்சத்தில் இருந்து வரும் சப்தமாகவும் பூமி சுத்தும் போது எழுப்பப்படும் ஒளியாகவும் கருதப்படுகிறது. இந்த ஓம் என்பதனை வைத்துத்தான் மந்திரங்கள் தொடங்குகிறது. ஓம் என்னும் சொல்தான் பிரபஞ்சத்தின் சாவி. ஓம் என்னும் பிரணவ மந்திரம் ஆ உ இம் இருப்பதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஏன் தமிழ் சைவம் கடந்து பல மதங்களின் தியான வழிபாடுகளில் இந்த ஓம் என்னும் நாத ஒளி வடிவம் எழுவதை நாம் காணலாம். கூர்ந்து கவனித்தால் இவ்வளவு புனிதமான சக்தி வாய்ந்த ஓம்காரமாக இருக்கும் சொல்லை ஏனைய நாடுகளிலும் தமிழகத்திலும் தெய்வ வணக்க பூஜை நேரங்களில் மாத்திரமே உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழர்கள் எந்த நாட்டில் வசித்தாலும் ஓம் என்னும் சொல்லை நிமிடத்துக்கு நிமிடம் உச்சரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உதாரணமாக ஒருவரிடம் நாம் சில விடயங்களை கேள்வியாக கேட்கும் போது, அதாவது சாப்பிட்டாயா என்று கேட்கும் போது அங்கிருந்து வரும் பதில் ஓம் என்பதாகும். அதேபோல் குளித்தாயா என்று கேட்கும் போது அங்கிருந்து வரும் பதில் ஓம் என்ற பதிலாக இருக்கும். சென்றாயா என்று கேட்கும் போது ஓம் என்பார்கள். வருகின்றாயா என்று கேட்கும் போது ஓம் என்பார்கள். படித்தாயா என்று கேட்கும் போது ஓம் என்பார்கள். ஓம் ஓம் ஓம். இவ்வாறு கேள்விகளுக்கு மட்டுமல்ல, ஈழத்தமிழர்களின் பேச்சு வழக்கில் உச்சரிக்கும் பொது வார்த்தைகளில் ஓம் மற்றும் ஓ என்பது காணப்படும். இது மட்டுமல்ல, தமிழகத்தில் முச்சக்கர வண்டியை ஆட்டோ என்பார்கள். அதே ஈழத்தமிழர்கள் ஓட்டோ என்பார்கள். ஆரஞ்சு பழம் என்பார்கள். தமிழகத்தில் ஈழத்தமிழர்கள் கூடுதலாக ஓரஞ்சு பழம் என்பார்கள். இது போன்ற பல சொற்களின் உச்சரிப்புகளை ஈழத்தமிழர்கள் ஓ என்பதனை பயன்படுத்துவார்கள். இது மட்டுமல்ல, செந்தமிழில் தொல்காப்பியர் காலத்தில் பேசப்பட்டு தற்போது வழக்கொழிந்து போன பல சொற்களை இன்றும் ஈழத்தமிழர்கள் பயன்படுத்துகிறார்கள். தமிழ் பிறந்தது, சங்கங்கள் அமைத்து தமிழ் ஆய்வு செய்தது அனைத்தும் குமரி கண்டத்து பழைய மதுரையில் என்பதாலும் அந்த பழைய மதுரையானது குமரி கண்டத்தில் இருந்துள்ளது. அந்த குமரி கண்ட அழிவிலிருந்து எஞ்சிய பகுதியாக இந்த ஈழமும் ஈழத் தமிழர்களும் இருக்கின்றார்கள். இதை கணிப்பிட்டு புரிந்து கொள்வது சிறந்ததாகும்.